மதுரையிலேயே நான் சொல்கிற பேர் சொல்கிற ஒரு ஹோட்டல் உரிமையாளரோட பொண்ணு, ரியலாக நடந்த ஸ்டோரி. பொண்ணுக்கு வந்து வரன் வந்துட்டு இருக்கு. இந்த பையன் பார்க்கறதுக்கு என் பொண்ணு அப்ரோச் பண்ணேன், ஏதோ ஒரு காரணம் சொல்லி ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கா. எனக்கும் ஏதோ ஒரு டவுட் இருக்குது. ஆனால் என் பொண்ணு அப்படி கிடையவே கிடையாது. நான் இதுவரையும் மோர் ஓவர் இன் 6 years இன் 7 இயர்ஸ்க்குள்ளே வந்துட்டேன். 7 வருஷத்தில் பார்க்காத ஒரு விஷயத்த நானே பிரமிச்சு போய் அதிர்ச்சியாகி நானே அவர்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் ஸ்டக் ஆகிட்டேன்.
அப்படி என்ன நடந்துச்சு?
அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த அசைன்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணோம். இந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா சொல்லுவார், என் பொண்ணு சத்தமாக கூட பேச மாட்டார் அப்படின்வாரு. அந்த மாதிரி ஒரு பொண்ணு. இந்த பொண்ணு ஒரு 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி
அதிகமான செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்களே, இதனாலேயே ஒரு கட்டத்துல லவ் வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஒத்துக்கலாட்டி நாங்க வீட்டை விட்டு போயிடுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்களே, அப்ப இதை பேரண்ட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பையனும் பொண்ணும் லவ் பண்ணுறேன்ற டாபிக் வந்துச்சுன்னா உங்கள் அண்ணனோட வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரியான ஏஜென்ட்டை அணுகுறீங்க. நம்ம அதை கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறோம், கரெக்ட் ஓகே. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஆமாம் நீங்கள் நினச்சது கரெக்டு தான், நடந்தது கரெக்டு தான், ஸோ அதனால் இதை வந்து விட்டுருன்னு சொல்லுவோம். Some kind of people evidence வேணும்னு லைக் பண்ணுவாங்க. நம்ம அவங்ககிட்ட டேரெக்டாகவே ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஃபீமேல் வந்து கணவர் கூட 5 வருஷம் வாழ்ந்தாச்சு, ஒரு குழந்தை இல்லை 2 குழந்தை பெற்றாச்சு. இப்போ கணவருக்கு வந்து சம் கைண்ட் ஆஃப் அஃபேர் இருக்குன்னு தெரிய வந்துச்சுன்னா உடனே அவங்க வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுன்னு தெரியாமல் ஃபஸ்ட்டு அவங்க தன்னோட சமநிலையை தவறிடுவாங்க. எப்படி அவங்களுக்கு பிடிச்சது, என்ன ஃபிசிக்கல் டச் வச்சுருந்துருப்பாங்களா, என்கிட்ட இல்லாதது அவர்கிட்ட என்ன இருந்துச்சு, இது மாதிரியான திங்கிங், ஓவர் திங்கிங். இந்த அஃபேர் இருக்குன்ற தெரிஞ்ச அடுத்த செகண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆயிடும். Same like to the nearest coma. நான் கூடயே 5 வருஷம் படுத்த ஒருத்தன் தனக்கு துரோகம் செஞ்சுட்டான்றதை எந்த பொண்ணும் ஏற்றுக்க முடியாது. டெய்லி டெய்லி நான் போகிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு என் கூடயே ஃபிசிக்கல் டச் வச்சுட்டு என் கூடயே இருந்துட்டு இன்னொரு பொண்ணை அவர் விரும்பியிருக்காரு, அதே மாதிரி இருந்திருக்காருன்றதை எந்த ஒரு பொண்ணாலையும் ஏற்றுக்க முடியாது. ஒரு அஃபேரில் போயிட்டா உடனே உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களோட லீகல் அக்ரிமெண்ட் இருக்குல்ல, part of agreement for the marriage, like அவங்களை கிழிச்சு போட்டுட்டு டிஸ்ட்ராய் பண்ணிட்டு டிஸ்போஸ் பண்ணிட்டு ஒரு அஃபேர் கூட போக முடியாது. அவங்க உங்கள் பார்ட்னர் தான். அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் பிலீவ் பண்ணுங்க. அந்த சுச்சுவேஷன்ல இருந்து எக்ஸ் பார்ட்டியை தான் கட் பண்ணி விடணுமே தவிர உங்கள் பார்ட்டியை.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in GST OMR ECR with 100% bank loan and 100% return on investment within 6 to 7 years.
Taste Daily. Taste the Daily.
துப்பறியக்கூடிய புலனாய்வு துறையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொடி கட்டி பறக்கக்கூடிய theeran mani அவர்களை தான் நம்ம சந்திச்சு நிறைய விஷயங்களை பத்தி நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம். கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு. வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிகமான செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்களே, இதனாலேயே ஒரு கட்டத்துல லவ் வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஒத்துக்கலாட்டி நாங்க வீட்டை விட்டு போயிடுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்களே, அப்ப இதை பேரண்ட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? நிறைய கேசஸ் ஸ்டடி பண்ணியிருப்பீங்களே.
பையனும் பொண்ணும் லவ் பண்ணுறேன்ற டாபிக் வந்துச்சுன்னா Both as every family parents will like அவங்களே அவங்கள வந்து வில்லனாக ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சாதாரண மனநிலையில் அவங்களாலேயே வச்சுக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்காண்டி ஏகப்பட்ட தியாகம் பண்ணியிருப்பாங்க
அந்த பிள்ளைங்களுக்காக பேரண்ட்ஸ்.
இந்த பிள்ளைங்களுக்காக.
Okay.
ஏன்னா நீங்கள் இப்போ வந்து ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ பெற்று வளர்த்து எடுக்கிறதுலாம் வந்து சும்மா சின்ன விஷயம் கிடையாது. நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன், கவர்மெண்ட் காலேஜில் படித்தேன். இப்போ யாராவது போய் அங்கே படிக்க சொல்லுங்கள். அண்ட் மோர் ஓவர் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ணணுன்னா minimum for the 2 lakhs.
Yes yes
நீங்கள் ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணணுன்னா minimum for crores.
yes yes.
நீங்கள் ஒரு டாக்டரேட் பண்ணி பாருங்கள், 4 crores 5 crores இல்லாமல் நீங்கள் கிராஸ் பண்ணவே முடியாது.
ஓ,
எல்லாத்தையும் அவங்களுக்காண்டி விட்டு கொடுக்குறாங்க. அவங்களோட மீன்ஸ் என்ன செய்கிறதுனா அவங்களோட மொத்த வருமானத்தையும் அவங்களோட மொத்த கனவையும் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க.
லைஃபே தியாகம் பண்ணிடுறாங்க.
And more than years is not 1 year 2 years. நீங்கள் இந்த 1 இயர் பிரேக்கப் நீங்கள் லுக் லைக் இப்படி செக் பண்ணி பாருங்களேன். ஒரு வருஷம் லவ் பண்ணுவான், பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா உட்காந்து உட்காந்து அழுவான். 20 வருஷம் 23 வருஷம் பெற்று வளர்த்த புள்ள விட்டுட்டு போகுதுன்னா உட்காந்து அழுதுட்டு இருக்கான்.
இந்த இடத்துல பேரண்ட்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க? அந்த லவ் பண்ணு, நான் லவ் பண்றேன், இவனை தான் marriage பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பசங்களுக்கோ பொண்ணுங்களுக்கோ என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பேரண்ட்ஸ் வந்து பையன் லவ் பண்ணுறான் பொண்ணு லவ் பண்ணுறான்ற சிம்டம் தெரிஞ்சாலே நீங்கள் அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா is both is serious. நீங்களே வந்து ஒரு பந்தை சும்மா கிடக்கிற பந்தை கிக் பண்ணுற மாதிரி. ஏன் அப்படின்னா நீங்கள் அவங்க லைக் இப்போ அவங்க விரும்புவாங்க, நீங்கள் அவங்க கூட ட்ராவல் பண்ணாலும் நீங்கள் கண்டுக்கிடாமல் விட்டீங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட வந்து பேசுகிறதுக்கே பயப்படுவாங்க. ஆனால் அவங்க எப்போ வந்து பேசுகிறாங்களோ அப்போ பேசிட்டு போட்டோம், அப்போ பேசினா கூட காதில் கேட்காத மாதிரி இருந்துக்கோங்க. நடந்ததே சொல்கிறேன் நான், ரியலாக நடந்த ஸ்டோரி.
ரியலாக நடந்த ஸ்டோரி.
அண்ட் இப்போ தான் நான் அதை கிராஸ் பண்ணி ஒரு 4 months தான் ஆகுது. மதுரையிலேயே நான் சொல்கிற பேர் சொல்கிற ஒரு ஹோட்டல் உரிமையாளரோட பொண்ணு, பேரை மட்டும் ஹைட் பண்ணிடுவோம், ஏன்னா அது பொண்ணு, அவங்க நல்லா வாழணும். இந்த உரிமையாளரோட பொண்ணு என்ன செய்யுதுன்னா ஒரு மோஸ்ட் காலேஜில், மதுரையில் உள்ள ஃபெமிலியான காலேஜில் செகண்ட் இயர் படிக்குது. அவங்க வந்து ஒரு நல்ல ஆத்ரட்டிக் ஃபேமிலி, நல்ல ஒரு கட்டுப்பாடான ஒரு குடும்பம். It's joint family also. இப்போ அவங்க அப்பா வந்து என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, அப்பாயின்மெண்ட் போட்டு வந்து பார்த்து டிஸ்கஸ் பண்ணும்போது, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு வந்து வரன் வந்துட்டுருக்கு, நான் பொண்ணு பார்க்குறதுக்கு, இந்த பையன் பார்க்குறதுக்கு என் பொண்ணு அப்ரோச் பண்ணேன். அவள் என்ன சொன்னான்னா, 1 வருஷம் ஆகட்டும் 2 வருஷம் ஆகட்டும்னா இன்றைக்கி வந்து ஃபைனல் இயர் பண்ண முடிக்க போகிறா. இப்போ வரையும் வந்து யாரையுமே வந்து செலக்ட் பண்ணலை, ஏதோ ஒரு காரணம் சொல்லி ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. எனக்கும் ஏதோ ஒரு டவுட் இருக்குது, ஆனால் என் பொண்ணு அப்படி கிடையவே கிடையாது. என்னோடய வெல்விஷர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நீ கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு. ஸோ அதனால் வந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தயக்கத்தில் வந்தார். நான் இப்போ சொன்னேன், ஜஸ்ட்டு டீனேஜ் மானிட்டரிங்கிறது வந்து இந்த டெக்னாலஜி வேர்ல்டில் நீங்கள் பார்க்க முடியாத ஒரு சில பக்கத்தை உங்களுக்கு ஷோ பண்ணுறது தான் போதே தவிர அவங்கள டார்கெட் பண்ணுறதோ அவங்கள பஞ்ச் பண்ணுறதோ அவங்கள ஹிட் பண்ணுறதோ கிடையாது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த அசைன்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணோம்.
நான் இதுவரையும் in more over in 6 years, in 7 இயர்ஸ்க்குள்ளே வந்துட்டேன். 7 வருஷத்தில் பார்க்காத ஒரு விஷயத்த அங்கே நானே பிரமிச்சு போய் அதிர்ச்சியாகி நானே அவர்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் ஸ்டக் ஆகிட்டேன்.
அப்படி என்ன நடந்துச்சு?
அந்த பொண்ணு ஒரு 6 மந்த்ஸுக்கு முன்னாடி ஒரு இன்னொரு சிட்டிக்கு போய் I think எப்படி சொல்கிறது இல்லை, அபார்ட் பண்ணிட்டு வந்திருக்கு.
ஓ! ஆனா எப்படி வெளியில யாருக்குமே டவுட் வரல, எதுவுமே தெரியல, ஒரு லவ் பண்ற சிம்டம்ஸ் கூட இல்ல. அப்புறம் என்னாச்சு அந்த கேஸ்ல?
அதான் சொல்கிறேன், நான் இப்போ சொல்லும் போது எனக்கே கண்ணு கலங்கு.
அத கண்ணு கலங்குது, நான் கவனிச்சேன். அதனால தான் நான் அடுத்து என்னன்னு கேட்டேன்.
என்னாலே அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவங்க குடும்பம் வந்து அப்படி ஒரு குடும்பம். எனக்கு பழக்கம்லாம் கிடையாது, ஜஸ்ட் லைக் சொன்னால் தெரியும் குடும்பம் அப்படி சொல்லிக்கலாம், எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு குடும்பம்.
நீங்க மதிக்கக்கூடிய ஒரு குடும்பம்.
அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா சொல்லுவார், என் பொண்ணு சத்தமாக கூட பேச மாட்டார் அப்படிம்பார். அந்த மாதிரி ஒரு பொண்ணு. அவங்க இந்த பொண்ணு இவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம இதெல்லாம் எடுத்து அதை நான் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். எப்படி அவர்கிட்ட இதை போய் சொல்கிறது? சொல்லாவிட்டால் பிக் மிஸ்டேக், சொல்லிட்டேன்னா is also big mistake, this is also big mistake. இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் ட்ராவல் ஆகணும்.
எப்படி?
ஸோ அவரை வர சொன்னேன். வர சொல்லிவிட்டு இந்த காலேஜ் கல்ச்சுரல்ஸ் இதெல்லாம் எப்பப்பெல்லாம் நடந்துச்சு அதெல்லாம் கேட்டுட்டு, எப்போ இவங்க அவுட்டிங் வெளியில் போனாங்க, 2 or 3 days எப்போ வெளியில் போனாங்க அதெல்லாம் செக் பண்ணோம். எப்போ அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த டேட்டில் அங்கே தான் போனாங்களா அப்படின்னு அவர்கிட்டயே கேட்டோம். ஆமாம் அங்கே தான் போனாங்க. எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சாங்கல்ல, அந்த ஃபோட்டோஸ் காட்டுங்க அப்படின்றோம். ஸோ அந்த ஃபோட்டோஸ் ஃபுல்லி வந்து மாஃபிங் ஃபோட்டோ. அந்த காலேஜ் டூரில் அந்த இடத்துல அந்த ஃபோட்டோ மட்டும், இந்த பொண்ணோட ஃபோட்டோ மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா அந்த கிராப்பிங் நமக்கு தெரியும். ஸோ நான் அதை காட்டுறேன், இது வந்து கிராப்பிங் தெரியுதா உங்களுக்கு? ஆமாம் சார், நானே இப்போ தான் கவனிக்கிறேன். ஸோ அந்த டேட்டில் எங்கே போனாங்க அப்படின்னு அவர்கிட்ட கொஸ்டின் கேட்குறோம். ஸோ இன்ச் இன்ச்சாக நான் நகண்டு ஓரளவுக்கு அவருக்கு அவரே சென்ஸ் பண்ணிட்டார். சார் அப்போ அங்கே போனால் எங்கே போனாங்க, ஸோ இந்த பையன் யார், ஸோ இந்த பையன் எங்கே இருந்தான், இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு அவரே லிட்ரலி ஒரு 10 மினிட்ஸ் சைலண்ட் ஆகிட்டார். நான் என்ன சொல்ல போகிறேன்றது அவருக்கு, ஏன்னா பெற்ற தகப்பன் இல்லை, நம்ம என்ன வே ஆஃப் ஸ்பீச்சில் வந்து அப்புறம் என்ன செய்யணும்னு, இது நடந்துருச்சு என்ன செய்யணும் அப்படின்னாரு. I am seriously telling, நீங்கள் அந்த பையனுக்கு முடிஞ்ச கல்யாணம் பண்ணி வச்சுருங்க, இதுதான் குட். அந்த பையன் பேக்ரவுண்டு அதெல்லாமே ஓரளவுக்கு தான் ஓகே, it's not good.
ஆனால் வேறு வழி கிடையாது. ஸோ நம்ம இப்போ இதை வந்து அவர் தப்பாக கைட் பண்ணி, இல்லை இல்லை அந்த பொண்ணை ஹராஸ் பண்ணி உள்ளே போட்டுருங்க, பையனை பார்க்க விடாதீங்க, அது செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க, do like அந்த பொண்ணை வேறு யாருக்காவது நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலோ, இப்போ நம்ம ஒரு டாபிக் பேசிக்கிட்டு இருந்தோம்ல, ஆஃப்டர் marriage க்கு அப்புறம் பிஃபோர் லவ் ஜாயிண்ட் ஆகுமான்னு. அப்படி ஜாயிண்ட் ஆச்சுன்னா இதுக்கு நடுவில் ஒரு என்னன்னே தெரியாத ஒரு அப்பாவி மாப்பிள்ளை ஃபேமிலி பாதிக்கப்பட்டுருவாங்க. ஸோ அதனால் லிட்ரலி அண்ட் டெல்லிங், இது வந்து நீங்கள் அவங்கள கூப்பிட்டு பேசி marriage பண்ணி வச்சுருங்க, அதுதான் குட் அப்படின்னு. ஸோ இதான் இப்போ நீங்கள் கேட்டது அதுதான். இவ்வளோ விஷயம் நடந்து நீங்கள் காதல்ன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. காதலாகி காதலுக்கு மேலேயும் போய் கருத்தரித்து அந்த கருவை கலைக்கிற அளவுக்கு போய், ஸோ அப்படி இவ்வளோ தூரம் போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, parents is blindly follow the childrens.
கசந்துருகி
என் குழந்தை தப்பு பண்ணாதுன்றது கரெக்டு. எந்த ஏஜ் வரையும்னா ஒரு 5th 6th அந்த ஏஜ் வரையும்
மேக்ஸிமம் ஒரு 8th.
That's it. அப்புறம் வந்து அவங்கள மானிட்டரிங் பண்ணுறது, சம்பாதிச்சு அவங்கள வாழ்க்கையில் பெரிய ஆளாக்குறது, படிக்க வைக்கிறது எவ்வளோ தூரம் முக்கியத்துவமோ, அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது பார்க்குறதும் ஒரு முக்கியத்துவமான கடமை பேரண்ட்ஸ்க்கு இருக்குது. அதை நழுவ விட்ட தழுவ விட்ட பேரண்ட்ஸ் இதை சந்திக்கிறதுக்கு 90% வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தடுக்கிறதுக்கு marriage, அதாவது அதை தடுக்கிறதுக்கு டீனேஜ் மானிட்டரிங் விங்குன்னு சொல்லி தனியாக ஒரு ஹெட்லைனே வச்சுருக்கணும் நம்ம. எப்பெல்லாம் வந்து தன் குழந்தைய பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்களுக்கு டீனேஜ் மானிட்டரிங் விங்னு டெக்னிக்கல் சப்போர்ட்லேருந்து மோர் தென் மோர் சப்போர்ட்ஸ்னு வந்து it's available for the age.
விஷாலுடைய துப்பறிவாளன் படத்துல கூட அவருடைய மேனரிசம், அவருடைய பாடி லாங்குவேஜ்ல கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த நிறைய ஜேம்ஸ் பாண்ட் படத்துல கூட கிட்டத்தட்ட வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரியல் லைஃப்ல துப்பறிவாளன் theeran எப்படிப்பட்டவர்?
Thupparivalan Theeran ரொம்ப ரொம்ப சாமானியன். நீங்கள் வந்து அப்படி இப்படின்றதுக்கெல்லாம் வேலையே இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸு, என் ஃபேமிலிஸு அண்ட் மோரோவர் என் கூட இருக்கிற என்னோடய வெல்விசர்ஸ் எல்லாத்துட்டையும் கேட்டிங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப சாமானியன்.
டிடெக்டிவா உங்களுக்கு ஒரு எத்திக்ஸ் இருக்கும்ல, அது நீங்க என்ன மாதிரி எத்திக்கெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க?
கரெக்ட்
ஏன்னா ஒரு பேரண்ட்ஸா நான் உங்கள்கிட்ட ஒரு கேஸ் கொடுக்க போறேன்னா எனக்கு நான் தெரிஞ்சுக்க நான் அதை விரும்புவேன். நீங்க என்ன மாதிரியான எத்திக்கெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க, என்ன மாதிரி எத்திக்கெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டீங்க?
கரெக்ட். ஒரு மாப்பிள்ளையை விசாரிக்க சொல்லி ஒரு ஏஜென்ட் கையில் கொடுக்கறதுக்கு எல்லோரும் ரெடி. இந்த ரெடிக்கு இடையில ஒரு சின்ன கேப் இருக்கும். என்னென்னா,
நாங்க ஏன் உங்களை 100% நம்பணும்?
கரெக்ட். ஸோ யாருனே தெரியாத ஒரு பர்சன் கிட்ட நம்புறதை விட என்னோடய ஃபேமிலி விஷயத்தை போய் கொடுக்குறேன், அவங்க சப்போஸ் ஏதோ ஒரு தப்பு பண்ணாங்கன்னா ஒரு நல்ல வரனை நான் இழந்துருவேன். மேபி அங்கே போய் விசாரிக்கிறதுல மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சோ வாட்டெவர் மேபி ஏதோ ஒரு தப்பு பண்ணால் எனக்கு என் பொண்ணுக்கு கிடைக்கிற நல்ல வரனை வந்து நான் மிஸ் பண்ணிடுவேன். இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, நான் வந்து ஒரு நல்ல ஃபேமில் இருக்கிற ஒரு நல்ல ப்ரொஃபைலில் இருக்கிற ஒருத்தர், நான் போய் ஏன் ஒரு ஏஜென்ட்கிட்ட போய் என்னோடய வீட்டு பொண்ணை செக் பண்ணுங்க எப்படின்னு சொல்லணும். இந்த செகண்ட் பாயிண்ட். நம்ம ஃபாலோ பண்ணுற ஒரே எத்திக் தான். நம்ம மோர் தென் ஒரு மேரேஜ்க்கு வந்து 15 ஒர்க்கிங் டேஸ் டைம் எடுத்துப்போம். As usual as normal ஒரு marriage வெரிஃபிகேஷன்
அதுக்குள்ள ஒரு கேஸ பத்தி ஸ்டடி பண்ணிட முடியுமா? ஒரு பெர்சன பத்தி கண்டுபிடிச்சிட முடியுமா?
இது எல்லாமே 1 ஹவரில் முடிய வேண்டியது. 1 ஹவர் 2 ஹவரில் முடிய வேண்டியது.
ஓ!
அது ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம்லாம் கிடையாது. ஆனால் அந்த 1 ஹவர் 2 ஹவரை ஏன் 15 ஒர்க்கிங் டேஸ் எக்ஸ்ட்ரா ப்ளீஸ் பண்ணுறோன்னா, நம்ம வைக்கிற ஒவ்வொரு தடமும் தெரியாமல் வைக்கிறதுக்காண்டி.
ஓகே.
தடம் தெரிஞ்சு வைக்கணும்னா இப்போ நேராக போய் விசாரிச்சுட்டு நேராக மாப்பிள்ளை வீட்டில் கூப்பிட்டீங்க வாங்க, நீங்கள் எப்படி கேரக்டர்னு கேட்டால் பதில் சொல்லிட்டு போகிறாங்க. பக்கத்தில் போய் கேட்டால் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அது பேக் ஃபயர் ஆகிடும்.
நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய எத்திக்கல்.
ஸோ நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா, நம்ம கொடுக்குற டூரேஷனில் நம்மளால் அங்கே கேட்ச் பண்ண முடியல, இன்னும் அங்கே டஃப்பு கிடைக்கிது அப்படின்னா டேட்டை எக்ஸ்பெண்ட் பண்ணுமே தவிர கொடுக்குற டேட்டில், அதாவது கொடுத்த டேட்டில் முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி அவசரமாக வேலை பார்த்து அந்த மேரேஜை கொலாப்ஸ் பண்ண மாட்டோம். ஸோ அந்த அசைன்மெண்ட்டை கொலாப்ஸ் பண்ண மாட்டோம் ஃபஸ்ட்டு. செகண்டு, அந்த ப்ரொஃபைல் சரியில்லை அப்படின்னா ப்ரொஃபைல் சரியில்லைன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுவோமே தவிர எந்த டாக்குமெண்ட் ஆஃப் ப்ரூஃபாகவும் கையில் தர மாட்டோம்.
ஓகே.
ஏன்னா கிளைண்ட்டு தான் நம்மளுக்கு பேமெண்ட் தர்றாங்க. ஆல்மோஸ்ட் நான் கிளைண்ட்டு சைடு தான் இருக்கணும். ஆனால் அதையும் தாண்டி சப்போஸ் ஒரு பையன் வீட்டு சைட்லேருந்து ஒரு பொண்ணை விசாரிக்க கொடுக்குறாங்கன்னா, இப்போ இந்த பொண்ணை விசாரிக்கும் போது இந்த பொண்ணுக்கு சம் அஃபேர் இப்பயும் இருக்குது. கரண்டில் ஒரு பொண்ணை ஒரு பையனை லவ் பண்ணுது, ஆனால் அப்பா அம்மாட்ட சொல்லலை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுன்னா நம்ம கூப்பிட்டு இந்த பொண்ணு வேணாம், இது நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, அவங்க வேறு மைண்ட் பேட்டர்னில் இருக்காங்கன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம்.
ஓகே. இந்த இடத்துல தான் இப்ப நான் எங்க அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்குறோம். கல்யாணம் ஆல்ரெடி கிட்டத்தட்ட எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சு சொல்லுங்கன்னு உங்கள்ட்ட குடுக்குற மாரி, மாப்பிள்ளை வீட்ல இருந்தும் பொண்ண பத்தி விசாரிச்சு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி எப்படிப்பட்ட பெர்சனா இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்கும்ல. இப்ப நீங்க அத எப்படி இப்ப எங்க அக்கா மேலயும் ஏதோ ஒரு சின்ன தப்பு இருக்கு. அந்த மாப்பிள்ளை மேலயும் ஏதோ ஒரு வகையில தப்பு இருக்கு அப்படின்னா, எங்க அக்காவ பத்தி அந்த மாப்பிள்ளை வீட்ல நீங்க எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க? அந்த மாப்பிள்ளைய பத்தி எங்ககிட்ட எப்படி நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க?
இந்த மாப்பிள்ளை வீட்லேயும் பொண்ணு வீட்லேயும் தப்பு இருக்குன்னா எல்லாருமே கண்டிப்பான முறையில் தப்பு இருக்க தான் செய்யும்.
Okay.
Eligible of marriage and non eligible of மேரேஜ்னு சொல்லி ஒரு பேட்டர்ன் இருக்கு.
அத எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்கன்னு கேட்கிறேன்.
ஸோ அதுதான் சேம் லைக் that. அவங்க வந்து இப்போ ஒரு பொண்ணு வந்து ரொம்ப கோவப்படுறாங்க, அவங்க யார்ட்டையும் அடாப்ட் ஆக மாட்டேங்கிறாங்க, அவங்க லோன்லியாக தான் ஃபீல் பண்ணுவாங்க, லோன்லியாக தான் இருப்பாங்கன்னா இது மிஸ்டேக் தான். நம்ம என்ன சொல்லுவோம்னா, அவங்க கேரக்டர் இப்படி தான், அது உங்களுக்கு பொருந்துமான்னு செக் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஓகே, நீங்கள் வந்து அவங்க வந்து சிங்கிளாகவே இருந்தாங்க, அது சிங்கிள் சைல்டாக வளர்ப்பாங்கல்ல, அப்பா இருக்க மாட்டாங்க, அம்மா மட்டும்தான் இருப்பாங்க, இல்லை அம்மா இருப்பாங்க அப்பா மட்டும். ஸோ இவங்க எல்லாமே வந்து சும்மா லோன்லியாக இருப்பாங்க. அவங்க லோன்லியாக வளர்ந்தவங்க தான், அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் யாரும் கிடையாது. ஸோ அவங்க உங்களுக்கு செட் ஆவாங்கன்னு பார்த்துக்கணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயத்தை அவங்களுக்கு இன்ஜெக்ட் பண்ணுறது எப்படின்னா, நோ டிராஃபிக்கிங்.
ஓகே.
நோ டிராஃபிக்னா இந்த மாதிரி தான் அவங்கன்னு சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்கள அப்ரோச் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அப்ரோச் பண்ணிக்கலாம், இல்லை எனக்கு அது செட் ஆகாதுன்னா டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து கிளியரன்ஸ், இதெல்லாம் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஆனால் பிக் பிக் ஃபேம்னு ஒன்று இருக்குது, அதாவது பிக் ப்ராப்ளம்னு ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, ப்ராப்ளம் இருக்குது, இதுதான் ப்ராப்ளம். ஆனால் அதை டாக்குமெண்ட்டாக கையில் கொடுக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சப்போஸ் இந்த பொண்ணுக்கு ஒரு அஃபேர் இருக்குது வச்சுக்கிடுவோம். இப்போ நான் உங்கள் அண்ணனுக்கு வந்து பொண்ணு பார்க்குறோம், அந்த பொண்ணுக்கு சம் அஃபேர் இப்பயும் ரன்னிங்கில் இருக்குது. அந்த பொண்ணு பேங்க்கில் வேலை பார்க்குதா வச்சுக்கலாம், ஒரு பேங்க்கில் மேனேஜராக இருக்குது, இல்லை ஒரு கிளர்க்காக இருக்குது. அந்த பொண்ணுக்கு இப்பயும் அஃபேர் இருக்குது. நான் போய் உங்கள்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, இந்த பொண்ணு வேணாம் சார், வேறு பொண்ணை பாருங்கள், இந்த பொண்ணு வந்து லைஃப்பில் அடாப்ட் ஆக மாட்டாங்க, சம் கைண்ட் ஆஃப் அட்டாச்மெண்ட் அவங்ககிட்ட இருக்குது, ஸோ வேறு பொண்ணு பார்க்கலாம், அது பாருங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் கேட்குறதுக்கு நான் வந்து ஓப்பனாக சொல்லுவேன், இல்லை அவங்களுக்கு வேறு மாதிரி லவ் இருக்குது, வீட்டில் சொல்லாமல் இருக்கலாம், நீங்கள் போய் இந்த குடும்பத்தில் மாட்டிக்காதீங்கன்னு சொல்லலாம். இப்படி வேணால் நான் உங்களுக்கு சொல்ல முடியுமே தவிர, அந்த பர்சன் இவங்க எங்கே போனாங்க, வந்தாங்க, என்ன பண்ணாங்க,
இதான் ஆதாரம், இதான் டாக்குமெண்ட், இதான் எவிடன்ஸ்னு கொடுக்க மாட்டீங்க. ஆனால் அந்த இடத்துல ஓகே, அந்த இடத்துல உங்களோட எத்திக்கலே எங்களுக்கு புரியுது.
அது ஏன்
ஆனால் நீங்க சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சு ஆதாரம் இல்லாட்டியும் கூட அவங்க ஃபைட் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கா?
ஃபைட் பண்ண விட மாட்டோம்ல, ஃபைட் பண்ணோம் அதான் ஃபைட் பண்ண விட மாட்டோம்.
அந்த என்ன காரணம், என்ன பண்ணுவீங்க?
நம்ம ஃபைட் பண்ண விட மாட்டோம்னா ஏன் விடணுன்றேன். உங்கள் அண்ணனோட வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரியான ஏஜென்ட்டை அணுகுறீங்க. நம்ம அதை கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறோம், கரெக்டு, ஓகே. நீங்கள் மேபி உங்கள் அண்ணனை வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து நைட்டெல்லாம் ஆன்லைனில் இருக்குது, ஸோ நான் ஃபோன் பண்ணி பேசினா பேச மாட்டேங்கி, ஸோ அவங்க வீட்டில் வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயம் நடந்துட்டு சில பேர் வருவாங்கல்ல. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஆமாம் நீங்கள் நினச்சது கரெக்டு தான், நடந்தது கரெக்டு தான், ஸோ அதனால் இதை வந்து விட்டுருன்னு சொல்லுவோம். Some kind of peoples evidence வேணும்னு லைக் பண்ணுவாங்க. நம்ம அவங்ககிட்ட டேரெக்டாகவே ஃபேஸ் டு ஃபேஸு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, it's not good approach, it not good way. ஏன் அப்படின்னா, நீங்கள் தப்பிச்சு போகிறதுக்கு தான் இந்த அசைன்மெண்ட்டை தவிர அவங்கள கொஷின் கேட்குறதுக்கு இந்த அசைன்மெண்ட் கிடையாது. ஏன் அப்படின்னா, நீங்கள் அவங்கள போய் கொஷின் கேட்டிங்கன்னா and both are shouting and everything is will do.
yes. So இந்த அளவுக்கு நீங்க உங்களோட எத்திக்கெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க.
Correct.
Okay, super. ஆனால் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி marriage பண்ணவங்கலாம் அப்ப டிடெக்டிவை தேடி வந்திருக்க மாட்டாங்க. ஆனா 10 வருஷம் வாழ்ந்துட்டு என்னோட பார்ட்னர் மீது இப்படி இந்த டவுட் இருக்கு எனக்கு, கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க அப்படின்னு வராங்களே, அப்ப எப்படி இந்த மாதிரி கேசஸ் ஹேண்டில் பண்ணுவீங்க?
பிஃபோர் marriage வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஒரு பிரைடு சரியில்லை, க்ரூம் சரியில்லைன்னா டேரெக்டாக நான் இந்த நீங்கள் உட்காந்துருக்க இடத்துல மோர் தென் ஒரு 400-500 பேர் உட்கார வச்சு நானே ஃபேஸ் டு ஃபேஸ் பேசியிருக்கேன். அவங்கள மோர் தென் ஒரு 20 to 30 minutes convince பண்ணி அதிலேருந்து வெளியில் கூப்பிட்டு போயிடுவேன்.
அப்ப இப்படிப்பட்ட கேசஸ் உங்ககிட்ட தேடி வராங்க. ஷூர்.
மோஸ்ட்லி நம்ம
ஓ, ஒரு 10 வருஷம் வாழ்ந்துட்டு 5 வருஷம் வாழ்ந்துட்டு என் பார்ட்னர் மீது டவுட் இருக்கு கொஞ்சம் என்னன்னு பாருங்கன்னு வராங்களா? இப்ப அதிகமா வராங்களா கம்மியா வராங்க?
ஆப்வியஸ்லி இப்போ இந்த 2023 24 ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் அதிகம் தான்.
அப்படியா? ஓகே. அது எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க அந்த கேஸை பத்தின ஸ்டடீஸ்?
ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ப்ரீஃபிங் தருவோம். என்ன விஷயம்னா, ஒரு ஃபீமேல் வந்து கணவர் கூட 5 வருஷம் வாழ்ந்தாச்சு, ஒரு குழந்தை இல்லை, 2 குழந்தை பெற்றாச்சு. இப்போ கணவருக்கு வந்து சம் கைண்ட் ஆஃப் அஃபேர் இருக்குன்னு தெரிய வந்துச்சுன்னா உடனே அவங்க வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுன்னு தெரியாமல் ஃபஸ்ட்டு அவங்க தன்னோட சமநிலையை தவறிடுவாங்க. ரியலி I'm telling, அவங்களுக்கு அவங்க யார் மேலே அஃபேர் இருக்காங்க, எப்படி அவங்கள பிடிச்சது, என்ன ஃபிசிக்கல் டச் வச்சுருந்துருப்பாங்களா, என்கிட்ட இல்லாதது அவர்கிட்ட என்ன இருந்துச்சு, ஸோ இந்த மாதிரியான திங்கிங், இது மாதிரியான திங்கிங், ஓவர் திங்கிங் அந்த அஃபேர் இருக்குன்ற தெரிஞ்ச அடுத்த செகண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆயிடும். In same like to the nearest coma. உங்களுக்கு வேறு எந்த திங்கிங் இருக்காது. பேபிஸை பார்த்துக்கணும், அந்த வீடை பார்த்துக்கணும், தன்னை பார்த்துக்கணும்.
அன்கான்சியஸாக மாறிடுவாங்க.
உண்மையிலேயே ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு நல்ல பொண்ணுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா நிஜமாவே அவங்க கோமா ஸ்டேஜில் தான் இருப்பாங்க. கண்ணு தெரியும், அண்ட் ஆல்மோஸ்ட் சாப்பிடுவாங்க, ட்ரெஸ் பண்ணுவாங்க,
இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள எதுவுமே இருக்காது.
உள்ளுக்குள்ளே வந்து பிளாங்க் அவுட். தான் கூடயே 5 வருஷம் படுத்த ஒருத்தன் தனக்கு துரோகம் செஞ்சிட்டான்றதை எந்த பொண்ணும் ஏற்றுக்க முடியாது. தான் கூடயே 10 வருஷம், I think எனக்கு டூயிங் the 25 வருஷம் அப்புறம் கூட வந்திருக்காங்க. அந்த மாதிரி 25 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் கூடயே டெய்லி டெய்லி நான் போகிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு, என் கூடயே ஃபிசிக்கல் டச் வச்சுட்டு, என் கூடயே இருந்துட்டு, இன்னொரு பொண்ணை அவர் விரும்பியிருக்காரு, அதே மாதிரி இருந்திருக்காருன்றத எந்த ஒரு பொண்ணாலையும் ஏற்றுக்க முடியாது. அந்த கலாச்சாரத்தில் நம்ம இல்லை. I am not also, நம்ம எல்லாருமே வந்து ஃபாரினில் இல்லை. ஸோ எந்த பொண்ணாலையும் ஏற்றுக்க முடியாது. அதுதான் ஃபஸ்ட்டு அவங்களோட weak point. Same like that இப்படி ஒரு உதாரணம் சொல்லலாம்.
ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது தூசி கண்ணில் விழுந்துச்சுன்னா நார்மல் ஹியூமன் பீயிங் செய்கிற ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, கச்ச கச்ச கச்சன்னு கசக்கி அந்த தூசி உளுந்ததால் நடந்த இம்பேக்டை விட கசக்குனதுனால நடந்த இம்பேக்ட் தான் அதிகமாக இருக்கும்.
Yes yes.
That's kind of handle for the affair. தூசி வந்து உளுந்து பொண்ணு வந்து ஒன்று தான் இருக்கும். இவங்க கசக்கி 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 ஹஸ்பண்டையும் கசக்கி இவங்களும் கன்ஃபியூஸ் ஆகி கடைசி கண்ணு தெரியாமல் போயிடும். ஸோ நம்ம வந்து அஃபேர்னு வந்தாலே ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து அசைன்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது, அவங்களுக்கு வந்து இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம்னு சொல்லி கொம்பு சீவி விடுறது, இந்த வேலையை பார்க்க மாட்டோம். First take in the guidance. கரெக்டாக அவங்கள கைட் பண்ணுறதுக்கு அவங்கள வந்து மினிமம் 30 to 1 hour சிட்டிங்கில் உட்கார வச்சு what is going on, what will do அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். அவங்கள சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். அது முயற்சி தான் பண்ண முடியும். 100% அவங்கள இழுத்துட்டு வர முடியாது. முயற்சி பண்ணுவோம். And will take in little bit of improvement.
Okay.
கொஞ்சம் அவங்களால அந்த இடத்துல இருந்து நகண்டு வந்து பார்க்க முடியும். சில பேர் நம்ம சொல்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க, சில பேர் பாதி, சில பேர் புரியாமே இருக்கும். அந்த அஃபேருன்ற ஒரு விஷயம் அவங்க தெரிஞ்ச உடனேயும் நிறையா பேர் தோற்று போய் டிவோர்ஸ் ஆகி வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறதுக்கு ஒரே காரணம் என்னென்னா எமோஷ்னல் ஹேக்கிங். அது வந்து அதை நம்ம தவிர்க்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அஃபேர்னு வந்தாங்களா இது ஒரு விஷயமே கிடையாது. It's just for like the infatuation. சூழ்நிலை காரணமாக தான் இந்த இடத்துக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கீங்களே தவிர இது ஒரு நிரந்தர தீர்வு இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் பேரில் தான் இடம் இருக்குது. நீங்கள் ஒரு 5 வருஷமாக அந்த இடத்த கண்டுக்கிடாம விட்டீங்க. 5 வருஷம் கழித்து அந்த இடத்த போய் பார்க்குறீங்க. அந்த 5 வருஷம் இடத்த கண்டுக்கிடாம விட்டதுக்கு காரணம் எனக்கு பிள்ளை பிறந்துருச்சு, அந்த பிள்ளைக்கு ஃபீடிங் ஸ்டாப் பண்ணுறது கூட அடுத்த பிள்ளை பிறந்துருச்சு. ஸோ இந்த பிட்வீன் கேப் ஒரு மோர் தென் 3 இயர்ஸ். இதுக்கு இடையில அந்த இடத்துக்கு நீங்கள் போய் பார்க்கல. மீன்ஸ் உங்கள் ஹஸ்பண்டை சரியாக கேர் பண்ண முடியல, அது காரணமாக விரோதத்தில் இல்லை. ஸோ இந்த நீங்கள் ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, 5 வருஷமாக போகல, 5 வருஷம் கழிச்சு நீங்கள் அங்கே போய் பார்க்குறீங்க, ஒருத்தர் வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்காருன்னா சம் நார்மல் பீப்புள்ஸ் திங்கிங் நம்ம இடம் போச்சுடா, நம்ம இடம் போச்சு, நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. ஆனால் இப்படி யோசிச்சு பாருங்கள், இதே லா தெரிஞ்ச ஒரு அட்வொகேட்டோட இடத்துல ஒருத்தர் வீடு கட்டிட்டாருன்னா அட்வொகேட் என்ன திங்க் பண்ணுவாங்கன்னா, சூப்பர், நம்மளுக்காண்டி ஒருத்தர் வீடு கட்டி ரெடியாக வச்சுருக்கான். ஏன்னா அந்த இடத்த எப்படி அவங்க பேரில் இருக்கிறது இன்னும் மாறலன்றதை அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். டாக்குமெண்ட் யார் பேரில் இருக்குது? அவங்க பேரில் தான் இருக்குது. அவங்க கவலையப்பட மாட்டாங்க, வருவாங்க, வா இடம் என் இடம், உன் வீடை வேணால் பேத்து எடுத்துகிட்டு போ, இல்லை விட்டுட்டு போ, நான் ஒரு பைசா தர மாட்டேன். ஒரு அட்வொகேட் இப்படி தான் ஹேண்டில் பண்ணுவாங்க.
இதே ஒரு போலீஸா இருந்தா?
இதே ஒரு போலீஸாக இருந்தால் எனக்கு நீ வீடும் கொடுத்துட்ட, என்கிட்ட பெர்மிஷன் கேட்காம வீடு கட்டினதுக்கு பெனால்ட்டி சேர்த்து கொடுத்துட்டு போவாங்க.
ஓகே.
ஏன்னா இவங்க 2 பேர்த்துக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு, லா.
So everybody I am telling, ஒரு அஃபேரில் போயிட்டா உடனே உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களோட லீகல் அக்ரிமெண்ட் இருக்குல்ல, is part of agreement for the marriage register, அதுலேருந்து அவங்க வந்து குவாஷ் பண்ணிட்டு போக முடியாது. லைக் அவங்களை கிழிச்சு போட்டுட்டு டிஸ்ட்ராய் பண்ணிவிட்டு டிஸ்போஸ் பண்ணிவிட்டு ஒரு அஃபேர் கூட போக முடியாது. அவங்க உங்கள் பார்ட்னர் தான். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் பிலீவ் பண்ணுங்கள். அந்த சுச்சுவேஷன்லேருந்து எக்ஸ் பார்ட்டியை தான் கட் பண்ணி விடணுமே தவிர உங்கள் பார்ட்டியே இல்லை.
ரொம்ப அழகாவே உங்களுடைய ப்ரொஃபஷனல் நீங்கள் ரொம்ப சூப்பராகவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் இந்த ஃபீல்டில் நீங்கள் இப்போயும் கொடி கட்டி ரொம்ப அழகாக பறந்துக்கிட்டு இருக்கீங்க. எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கும் உங்களுடைய இந்த துப்பறிவும் இந்த ஃபீல்டுக்கும். நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.